கோவை மாவட்டம் செஞ்சேரி மலையில் உள்ளது அருள்மிகு வேலாயுத சுவாமி திருக்கோயில். இம்மலையின் பேரிலேயே இந்த ஊரும் அழைக்கப்படுவது விசேஷம். இத்தலத்தில் மூலவர் வேலாயுத சுவாமி பன்னிரு கரங்களுடன் சேவல் கொடியோடு சேவலையும் தமது பிடிக்குள் வைத்திருப்பது சிறப்பாகும். இது சூரனை அடக்கி அவனை சேவலாக மாற்றி தனது பிடிக்குள் வைத்திருப்பதை குறிப்பதாக அமைந்துள்ளது. இத்தல மூலவர் ஈசனிடம் மந்திர உபதேசம் பெற்றவர் என்பதால் மந்திர முருகன் என்றும் இவர் அழைக்கப்படுகிறார். உபதேசம் பெற்ற மலை என்பதால் இது மந்திராசலம் என்றும் மந்திரகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. குன்றிருக்கும் இடமெல்லாம் Kumaran இருக்கும் இடம் என்பார்கள். அந்த திருக்குமரன் பிரணவ மந்திரத்தை தனது தந்தைக்கு உபதேசித்த திருத்தலம் சுவாமிமலை. ஆனால் முருகப்பெருமானுக்கு சிவன் மந்திர உபதேசம் செய்த திருத்தலம் இந்த செஞ்சேரி மலையாகும். சூரபத்ம வதத்துக்கு முன்பே முருகப்பெருமானுக்கு ஈசன் மந்திரத்தை உபதேசித்த திருத்தலம் இதுவென்பதால் இது மிகவும் பழைமை வாய்ந்தது என்றால் மிகையாகாது. சூரனின் கொடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அதனை ஏற்று சிவன் தனது நெற்றிக் கண்ணில் இருந்து முருகப்பெருமானை தோற்றுவித்தார். சூரனை அழிக்கும் தருணம் நெருங்கியது. ஆனால் சூரர்கள் மாயையில் வல்லவர்கள் என்பதால் அவர்களை அழிக்க சத்ரு சம்ஹார மந்திர உபதேசத்தை முருகப்பெருமான் பெறுவது அவசியம் என்று பார்வதி தேவி விரும்பினார். அந்த மந்திரத்தை குமரனுக்கு உபதேசிக்கும்படி சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டார் பார்வதி தேவி. முருகப்பெருமானை அழைத்த ஈசன், குமரா, சத்ரு சம்ஹார மந்திர உபதேசம் எளிதாக கிடைத்து விடாது. என்னை நினைத்து கடும் தவம் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மந்திரம் சித்திக்கும் பாக்கியம் உனக்கு கிடைக்கும். அதற்கு நான்கு வேதங்களாக இருக்கும் கடம்ப மரமும் தர்ப்பையும் கங்கை தோன்றும் இடமும் மகாவிஷ்ணுவுக்கு சிவ தீட்சை அளித்த இடமும் உள்ள தலத்தில் தவம் செய் என்று கூறினார். செஞ்சேரி மலைக்கோயில் செஞ்சேரி மலைக்கோயில் சிவனின் அருளாசியுடன் தவம் புரிய ஏற்ற இடத்தைத் தேடி முருகப்பெருமான் பூலோகம் வந்தார். அப்போது இந்த திருத்தலத்தில் நான்கு வேதங்களுக்கு இணையான கடம்ப மரமும் கங்கைக்கு நிகரான ஞான தீர்த்த சுனை நீரும் அருகேயே தர்ப்பையையும் சற்று தொலைவில் சின்ன மலையில் சிவதீட்சை பெற்ற மகாவிஷ்ணுவும் ஒரே நேர்கோட்டில் இருக்கக் கண்டு தாம் தவம் புரிய சரியான இடம் இதுவே என்று தீர்மானித்து அங்கேயே தவம் செய்தார் முருகப்பெருமான். முருகனுக்கு உபதேசம் செய்து அருளுவதற்காக சிவபெருமான் தென் திசை வந்து இங்கு வீற்றிருக்கிறார் என்பது ஐதீகம். அதனால் இவரை தென்சேரிகிரி என்றும் அழைக்கின்றனர்.